ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். Children's day program எங்கள் ஸ்கூலில் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூன்று முக்கிய கருத்துக்களை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். First one, he is the light of Asia. ஆசியாவின் ஜோதி. You are called to be the light. Your children, நீங்கள் ஒளி வீசுகிறவர்களாகவும் இருளை அகற்றுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். Second one, Pandit Nehru. Pandit means scholar. Like Nehruji, your children should study well and to become a scholar. Third one, Jawaharlal. That means jewel of jewel or gem. Your children be an adorable ornament in your life. On this special day, I want to encourage you all to stay curious and never stop learning and new things in your life. You all must remember that each one of you has the potential talent to change the world in your own unique way.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போது டான்ஸ் ப்ரோக்ராம் இன்னும் பல ப்ரோக்ராம் நடந்தது, அதை பார்க்கலாமா?
நான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். எனக்கு பெற்றோர் வைத்த
நான் தான் ஆதிவாசி வந்திருக்கிறேன். நான் காட்டிலிருந்து வந்திருக்கிறேன். சிறந்த தொழிலாகும். நன்றி, வணக்கம்.
Thank you, Adivasi. Next item, speech by Charan of 11th standard.
பொய்யறியா பண்பு, குலத்தையின் அன்பு. அந்த அன்பிற்கும் குணத்திற்கும் அடிப்பட்டவர் எங்கள் முன் அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் குழந்தை செல்வங்களாகிய என் சக மாணவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் குழந்தைகள் தின உரையை தொடங்குகிறேன். உலக நாடுகளில் நவம்பர் 20ஆம் தேதி கொண்டாடப்படும் குழந்தைகள் தினமானது இந்தியாவில் மட்டும் ஏன் நவம்பர் 14ஆம் தேதி கொண்டாடுகிறீர்கள் என்று சிந்தித்ததுண்டா? அதற்கு காரணம் நம் நேரு அவர்களே. ஆம், 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றவுடன் குழந்தைகளை வேறு எந்த விதத்திலும் அன்றி அன்பினால் மட்டும்தான் வசப்படுத்த முடியும் என்று நம்பியதுடன் அதை செய்தும் காட்டியவர். குழந்தைகள் மீது இவ்வளவு அன்பையும் அவர்களின் எதிர்காலத்தில் இவ்வளவு அக்கறையும் கொண்ட அவரின் பிறந்த நாளையே நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு குழந்தைகள் தினத்திலும் குழந்தைகளுக்கான மருத்துவம், உரிமை, கல்வி போன்றவை முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்றனவா என்று. நன்றி, வணக்கம்.
நான் தான் ஔவையார். ஔவையார் அங்கே அறிமுகமா. நான் ஜீரண சக்திக்கும் பெரிதளவு உதவுகிறேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் பாட்டு மிக அருமையாக இருந்ததில்ல. இன்னும் நிறைய ப்ரோக்ராம் நடந்தது. ஒரு மணி நேரம் நடந்த ப்ரோக்ராமை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை பார்க்கலாமா?
உங்கள் முன்னிருக்கிய என் இறைமகன் இயேசு, என் அன்பு கண்மணிகள் ஒவ்வொருவருக்கும் இனிய குழந்தைகள் தின விழா வாழ்த்துக்கள். இன்றைக்கு குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஜவஹர்லால் நேரு அவர்களே. ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர், குழந்தைகளை மிகவும் நேசித்தவர், அதிக அக்கறை கொண்டவர், மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், சிந்தனை சிற்பி, கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர், எல்லாவற்றுக்கும் மேலாக சிறந்த தந்தையாகவும் இருந்தவர். அவரது பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடுவதில் நாம் பெருமிதம் கொள்வோம். குழந்தைகள் தினம் பற்றி ஒரு கவிஞர் எழுதிய ஹைக்கூ: குழந்தைகள் தினம் கொண்டாட வேண்டாம், குழந்தைகள் தினம் கொண்டாட வேண்டாம், குழந்தைகளை தினமும் கொண்டாடுங்கள். அது என்ன? குழந்தைகளை கொண்டாட வேண்டாம், குழந்தைகள் தினமும் கொண்டாட வேண்டாம், குழந்தைகளை தினமும் கொண்டாடுங்கள். குழந்தைகளை தினமும் கொண்டாடுவதென்றால் அப்படி உங்களிடம் என்னதான் இருக்கிறது? சிந்திக்கும் பொழுது என் சிந்தனையில் பிறந்த சில வரிகள் உங்களுக்காக. இறைவனின் ஆகச் சிறந்த பரிசு நீங்கள், சிறகில்லா சிட்டுக்குருவிகள் நீங்கள், வர்ணிக்க இயலா கவிதைகளும் நீங்கள், அன்பை சுரக்கும் அமுத சுரபிகளும் நீங்கள், பேராற்றல் கொண்ட பேரான்மாக்களும் நீங்கள், பேராற்றல் கொண்ட பேரான்மாக்களும் நீங்கள். பேராற்றல் என்பது அனைத்தையும் கற்றுக்கொள்வது, கற்றுக்கொள்வது மூலமாக இந்த உலகை மாற்றியமைப்பது. கற்றுக்கொள்வது எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும், எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக வரலாற்றில் இருந்து ஒரு உண்மை சம்பவம். கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ், உலகில் முதல் தத்துவ ஞானியும் அவரே. அவரது 70வது வயதில் அந்நாட்டில் அரச துரோகம் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு விதித்த நிபந்தனை 3 நாட்களில் அவரே விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கும் பொழுது ஒரு இனிமையான இசையை கேட்கிறார். மனதை மயக்குகிறது. இசையின் பின்னாக செல்கிறார். தூரத்தில் ஒரு இளைஞன் மவுத்தார்கன் வாசித்துக் கொண்டிருக்கிறார்.
மவுத்தார்கன் வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதிகமான ஆவல். அந்த இளைஞனிடம் சென்று கேட்கிறார் சாக்ரடீஸ், நண்பனே, எனக்கும் அந்த மவுத்தார்கன் வாசிக்க கற்றுக் கொடுப்பாயா? அந்த மாணவனுக்கு ஒரே சிரிப்படை. என்னடா இவர் 3 நாட்களில் சாக போகிறார், இவர்களுக்கு ஏன் இந்த வினோத ஆசை? நமக்கும் அப்படி தோன்றலாம். அப்பொழுது அவர் சொன்ன பதில் இந்த உலகையே வியக்க வைத்தது, என்னையும் வியக்க வைத்தது, உங்களையும் வியக்க வைக்கும் என்று நம்புகிறேன். அவர் சொன்ன பதில், நான் சாகும் அந்த நொடியில், நான் சாகும் அந்த நொடியில் எனக்கு மவுத்தார்கன் வாசிக்க தெரியும் என்ற எண்ணம் போதாதா? நான் சாகும் அந்த நொடியில் எனக்கு மவுத்தார்கன் வாசிக்க தெரியும் என்ற எண்ணம் போதாதா என்று சொல்லி அனைவரையும் வியக்க வைத்தார். மாணவ கண்மணிகளாகிய நீங்களும் அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள், எதையாவது கற்றுக்கொள்ளுங்கள். அவரது கற்றுக்கொள்ளும் ஆர்வமே பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகளை இந்த உலகிற்கு தந்தது.
இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்ற பட்டப்பெயர்களும் எனக்கு.
நேரு. நான் விடுதலை போராட்ட வீரர் மற்றும் இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களின் மனைவியும் இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியின் தாயுமாவேன். நான் ஆகஸ்ட் 1
சேர்ந்தவர். நான் வேலுநாச்சியாரின் படையின் பெண்கள் படை தலைமை வகித்தவர். நான் உலகின் முதல் தற்கொலை படை பெண் போராளி நானே. என்னை
நான் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். நான் வாரணாசி என்ற ஊரில் பிறந்தேன். நான் சிறு வயதிலே குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், வாள்வீச்சு போன்ற கலைகளை பயின்றேன்.
வீரமங்கை வேலுநாச்சியார். என்னை வீரமங்கை என்றும் பெண்களின் தளபதியான குயிலியின் நண்பி என்றும் கூறுவர்.
நான் தான் ஜவஹர்லால் நேரு. இவ்விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி நான் தான். நிறைய புத்தகங்கள்.
Next participant, Jayadurga of 11B.
வெள்ளை மனம் கொண்டவர், குழந்தைகள் பண்டித ஜவஹர்லால் நேருவை பற்றி தங்கள் முன் பேச வந்துள்ளேன். இந்திய விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவின் முதல் பிரதமர் என்று பெருமைகளுக்கு உரியவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. ஆகும். காஷ்மீர் ரோஜா, ரோஜாவின் ராஜா, குழந்தைகளின் மாமா, ஏழைகளின் நண்பன், இத்தனைக்கும் நேரு. இவருக்கு இணை யாரு? நேருவின் வாழ்க்கை.
Standard 11 to 12, K. Karthika of 12B first prize. Karthika of 12 of 7B. 9th and 10th, first prize, Muthu Bhavani of standard 9 9A2.
Standard 11, Standard 11 and 12, first prize.
பிறரிடம் சொல்லுங்கள். அந்த கடையில இருக்கிற ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா அதை யார்கிட்ட சொல்லணுமா? அந்த கடையோட ஓனர் மேனேஜர்கிட்ட சொல்லணுமா? நிறைகளை யார்கிட்ட சொல்லணுமா? ஏய், அந்த கடையில பாரு, அந்த சேலை விற்கிறாங்க, நல்லா இருக்கு, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. அது சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனசு என்ன செய்யுது இருக்குது இல்லையா?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல என்ன ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த குழந்தைகள் தின விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி புரிந்த நம் தேவாதி தேவனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்க இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடைபெறுவதற்கு மாணவிகளாகிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் என்ன செஞ்சாங்க, நிறைய கலை நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. பேச்சுகள் மூலம், நடனங்கள் மூலம், வில்லுப்பாட்டு, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மூலம் உங்களை என்ன செஞ்சாங்க, மகிழ்விச்சாங்க. அவர்களுக்கும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக இவ்வளோ நேரம் நல்லா அமைதியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ண மாணவிகளாகி உங்களுக்கு பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமுறையாக நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர், தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் சார்பில் மாணவிகளாகிய உங்களுக்கு குழந்தைகள் நன்தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவிகள் அனைவரும் அமைதியாக எழும்பி நிற்கவும்.
குழந்தைகள் தின உறுதிமொழி. நான் பாதுகாப்பான குழந்தை பருவத்திற்காக தமிழ்நாடு அரசு எடுக்கும் அனைத்து விதமான குழந்தை நேய செயல்பாடுகளிலும் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளான குழந்தை திருமணம், இளம் வயது கர்ப்பம், பாலியல் வன்முறை, பள்ளி இடைநின்றல், போதைப் பொருள் பயன்பாடு, குழந்தை தொழிலாளர், சமூக ஊடகங்கள் தாக்கம், பாலின வேறுபாடு மற்றும் வேறு எந்த விதமான குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வந்தால் உடனடியாக அக்குழந்தைகளை பாதுகாக்கும் செயலில் ஈடுபடுவேன்.
வாயை திறந்து சொல்லுங்க.
அனைத்து குழந்தைகளையும் சமத்துவமாக நடத்துவேன். குழந்தைகளுக்கும் மன வளர்ச்சி குன்றிய, ஆட்சியம் பாதித்த குழந்தைகளுக்கும் அவர்களது அணுகல்களை உறுதி செய்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். குழந்தை மனதார உறுதி அளிக்கிறேன். குழந்தை நேய சமூகத்தை இணைந்து உருவாக்குவோம், உறுதி செய்வோம்.
இனிதே குழந்தைகள் தின விழா நிறைவுற்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.